இந்நிகழ்ச்சியில் பேசப்படும் கருத்துக்கள் அனைத்தும் அவரவரது தனிப்பட்ட கருத்துக்களாகும். இந்நிகழ்ச்சியும் நிகழ்ச்சி தயாரிப்பு குழுவும் உண்மை டிவி நிர்வாகமும் எவ்வித கருத்துக்களுக்கும் பொறுப்பாகாது.
நான் படிக்கல. படிக்காதனால இங்கனக்குள்ள அஞ்சு பைசா வருமானம் கிடையாது.
ம்.
இந்த கோபுரத்துக்கு வந்து ஒரு இந்திக்காரன் கேட்குறான்.
ம்.
அப்ப இந்திக்காரங்களோட பழகிக்கிட்டு இருக்கேன். நான் பழகும் போது இந்தி எனக்கு தெரியுது.
ம்.
எனக்கு தெரிய கேட்டு இந்த கோயிலுடைய விவரத்தை சொல்றேன்.
ம்.
நான் இந்த இது மந்திரியே கித்தனா மந்திரியே அப்படிங்கிறான்.
ம்.
கோன் மந்திரியேன்னு வந்து கேட்கறான்.
ம்.
மீனாட்சி மந்திரியே தேவா சிவா பார்வதி தேவியே மீனாட்சி தேவி சுந்தரேஸ்வரியே சிவா சுந்தரேஸ்வரர் காட் சிவா சுந்தரேஸ்வரியே பவர்ஃபுல் மீனாட்சி தேவியே ராணி இதே ராணி தேவியே ஒரிஜினல் ராணி தேவியே மீனாட்சி தேவியே. ये सबके बड़ा है, बड़ा मंदिर है, सबके सोलह एकड़ है, बड़ा मंदिर है, सोलह एकड़ है।
ம்.
சிவா பார்வதி அழகு அழகு.
எத்தனை ஏக்கரு மொத்தம்?
பதினாறு ஏக்கர்.
பதினாறு ஏக்கர் மீனாட்சி அம்மன் கோயில்.
சப்கே சோலா ஏக்கருங்கிற அதுதான் ஹிந்தியில.
அதான் அதான் தெரியும் தெரியும் எனக்கு புரியுது.
ஹிந்தியில அதுதான் சோலா ஏக்கருன்னு படிக்க தெரியாம நம்ம இன்னும் பேசி கத்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு இவ்வளவு விவரம் தெரியுது.
ம்.
அப்ப ஹிந்தி படிச்சு அதனுடைய கதையை நான் உனக்கு சொல்லுவேல, ஹிந்திக்காரங்க சொல்ல, அப்ப தமிழ்காரன் இந்த மாதிரி ஹிந்தியில சொன்னான்டா அப்படின்னு சொல்லி அவன் பெருமைப்படுவான்ல.
ம். ம்.
உனக்கு தமிழ்ல நம்ம தமிழன் தான், தமிழன் போய் வாழ்றேன் அந்த இடத்துல போகணும்னு தமிழ் தெரியாது எனக்கு அப்படிங்கிறான்.
ம்.
பாம்பேல வேலை பார்க்கறவன்
ம். ம்.
பாம்பேல இட்லி விற்கிறான், தோசை விற்கிறான், முறுக்கு விற்கிறான், எல்லாம் விற்கிறான்.
ம்.
என்னங்க பாம்பேல பாம்பே டெல்லி எல்லாம் விற்கிறான், தோசை இட்லி எல்லாம் விற்கிறான். அவனுக்கு ஹிந்தி தெரியும். அவன் ஆளுகளோட பழகி ஹிந்தி கத்துக்கிட்டான், படிச்சு கத்துக்கல, ஆளுகளோட பழகி கத்துக்கிட்டான். அதனால அவன் அங்க பொழைக்கிறான். அத மாதிரி ஹிந்தி எல்லாத்தையும் படிச்சுட்டா அவன் போய் பெரிய பெரிய ஆபீஸ்ல உட்காருவாள்.
ம். ம். அதனால ஹிந்தி வேண்டாம் மயிறு.
ஹிந்தி வேணாங்கிறான். இல்லாதவன் போய் பெரிய ஆபீஸ்ல உட்காந்தா அவன் கால் மேல கால் போட்டு உட்காந்துருவாள இவனுக்கு முன்னாடி. இவன் போனா போடான்பாள. ஏதோ ஒரு படத்துல நான் கார்பரேஷன்ல படிச்சவன்டா, நீ என்ன வேணாலும் செய்டா, அவனை பாத்ரூம் கொண்டா, அந்த மாதிரி யாரு இந்த படத்துக்கு அதை தான் அவங்களுக்கு சொல்லணும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்.